வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. புழல் ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி புழல் ஒன்றிய பொறுப்பாளர் ச. அற்புதராஜ் தலைமையில் சென்னை செங்குன்றம் அருகே வடகரை அண்ணா சிலை எதிரில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம், கொள்கை பரப்பு துணை செயலாளரும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவருமான திண்டுக்கல் ஐ. லியோனி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி திமுக அரசின் சாதனைகள் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் கிளை செயலாளர்கள் கந்தசாமி, தனசேகர், உதயகுமார், திராவிட டில்லி, திராவிட பழனி, ராகவன், பக்கிரி, பூலேந்திரன், கார்த்திக், கதிரவன், திருமாவளவன், இளைஞரணி துணை அமைப்பாளர் அஸ்வின் ஆகியோர் வரவேற்புரையாற்ற ஒன்றிய துணை செயலாளர் முருகன், அவைத்தலைவர் செல்வமணி, செங்குன்றம் பேரூர் கழக பொறுப்பாளர் RT Sudhakar, Vadakarai Viji, ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாதுரை, மாவட்ட பிரதிநிதி மு. ரமேஷ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் பே. சரவணன், TR சாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மதிவாணன், பொதுக்குழு உறுப்பினர் பரந்தாமன், பேரூராட்சி துணைத் தலைவர் விப்ரநாராயணன், திமுக நிர்வாகிகள் திராவிடமணி, கமலக்கண்ணன், முரளி, கபிலன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சே. யுவராஜ், ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ், கவுன்சிலர் சிவக்குமார், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பாஸ்கரன், ஏழுமலை, கோபால், முருகன், பாரதி, கருணாநிதி, சரஸ்வதி, அருள்தேவநேசன், டில்லிபாபு, தங்கராஜ், ஸ்டாலின், சுரேந்தர், இளங்கோவன், லெனின்குமார், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் டேவிட், ஐயப்பன், குரலரசன், மணிமாறன், மாணவர் அணி அமைப்பாளர் கார்த்திக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அமலாக்கத்துறை வந்து தவெகல இருக்கிற ரெண்டு நிர்வாகிகளுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. தேர்தல் நேரத்துல இது போல சம்மன் அனுப்புறது அமலாக்கத்துறை
யாரு தவெகல இருக்கவங்க
நிர்வாகிகள்?
தெரியல. அமலாக்கத்துறை வந்து இன்னைக்கு பிஜேபியினுடைய ஒரு தேர்தல் யுக்தியா அது பயன்படுத்தப்படுறாங்க. யார் வந்து அவங்கள எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கள வந்து அமலாக்கத்துறையை வச்சு ஒரு மிரட்டுறது. அவங்கள்ட்ட இருக்க 3 ஆயுதம் வந்து நீதிமன்றம், அமலாக்கத்துறை, இன்னொன்று வருமான வரித்துறை. இது மூணை வச்சு தான் அவங்க வந்து இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அவர்களை எதிர்த்து இது பண்ணுற கட்சிகளை எல்லாம் இன்னைக்கு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த காலத்திலையும் எடுபடாது. ஏற்கனவே இது போன்ற சிபிஐ விசாரணைகள், இது போன்ற பொய் வழக்குகளை எல்லாம் ஜோடிச்சு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 2G வழக்கு வந்து நம்ம ஆ ராசா மேலே ஏதோ 1,76,000 கோடின்ற அந்த ஒரு எண்ணிக்கையே முதல்ல தப்பு. ஆனால் அந்த வழக்கே வந்து இன்னைக்கு ஜீரோவாகி அவர் வந்து குற்றமற்றவர், அந்த வழக்கே தள்ளுபடி ஆயிடுச்சு. அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து பாஜக எடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் அது தவிடுபடி ஆயிரும். அது வந்து வேற.
பாஜகல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி கொடுத்திருக்காங்க, பாஜக திமுக தான் இல்லைன்னு சொல்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது வந்து அவங்க சொல்றது எல்லாருமே வந்து இது வரைக்கும் அந்த நம்ம ஜிஎஸ்டியில் கொடுத்த மொத்த தொகையை, மொத்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்ந்து கொடுத்ததை நாங்கள் 16 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த கல்விக்கு கொடுத்த அந்த 2750 கோடியை இது வரைக்கும் ஒதுக்கலைங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. முக்கியமாக அந்த சின்ன தொகையை வந்து ஏதோ காமிச்சிட்டு ஏற்கனவே ஒரு 10 வருஷமா தொடர்ந்து கொடுத்ததை மொத்தமாக பெருக்கி போட்டு இவ்வளவு கொடுத்துருக்கோங்கிறத ஒரு மிகைப்படுத்தி அதை வந்து மக்கள்கிட்ட ஒரு பொய்யான தகவலை சொல்றாங்க. அதனால அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதை வந்து எளிமையா நம்ம நிதித்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு, நம்ம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு நமக்கு வந்து 26 பைசா தான் திருப்பி தர்றாங்க. ஆனா பீகாருக்கு 7 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு 5 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்கிறத இவ்வளவு எளிமையா பொருளாதாரத்தை வேற யாரும் சொல்ல முடியாது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்காகத்தான் நாங்கள் 16 லட்சம் கொடுத்துட்டோம், 26 லட்சம் கொடுத்துட்டோம்ட்டு ஒரு பொய்யான தகவலை பாஜக பரப்பிட்டாங்க.